தண்டபாணி தெய்வமே, மருதமலையானே, என் அப்பனே முருகா.
கூப்பிட்டீங்களாப்பா? வந்துட்டேன்.
யாரா அவன்? முருகனை கூப்பிட்டா அனுமார் வந்து நிக்கிற.
ஆமா, தினம் காலைல காலைல கூப்பிடுங்க, கிட்ட வந்தோன்னு மாத்திருங்க.
ஏன்ப்பா சாமி முன்னாடி போய் சொல்லிட்டு இருக்கீங்க?
பொய்யா?
பாவம் ஹனுமார் இவ்வளவு அசிங்கமாவா இருக்காரு?
போடா.
என்ன வாழ மிதிச்சிட்டியா?
இல்லப்பா, காலை மதிச்சிட்டேன்.
எங்க நொண்டிக்கிட்டே வேகமா போறான் அவன்?
அப்பா உட்காந்து காப்பி போட்டுருக்கு, சக்கரை இல்லாம சப்புன்னு இருக்கு.
டேய் டேய் டேய், அது காப்பி இல்லடா.
பின்ன?
நான் காப்பி சாப்பிட்ட டம்ளரை கழுவுறதுக்காக தண்ணி ஊத்தி வச்சிருக்கிற பாக்கியம்.
ஆமா, இப்படித்தான் நான் அப்பாட்ட அப்பப்ப அசிங்கப்படுறது.
உனக்கு காப்பி ஒண்ணு உள்ளார அம்மாவை கேட்டு வாங்கிக்க.
எங்களுக்கு தெரியும்.
டேய், நொண்ட மறந்துட்ட.
அதுவும் எங்களுக்கு தெரியும். அம்மா அம்மா அம்மா, என்ன பூ இருக்கு, அம்மாவை காணா. அம்மா,
என்ன ஆச்சு உனக்கு? நான் இங்கதானே நிக்கிறேன். இத வரேன்.
அப்பா.
என்னடா போன வேகத்துல திரும்பி வந்துட்டேன், காபி சாப்பிடலையா?
சும்மா இருங்கப்பா, அம்மா உள்ள இருக்காங்கன்னு சொன்னீங்க, காணா.
காணுமா? பின்ன இது யாரு?
அம்மா ஏமா எங்க இருந்து வர்றீங்க?
இல்லன்னா
டேய், சமையல் அறையில இருந்தாண்டா வரேன்.
ஓ, பக்கத்துல இருந்து நீங்க தானா?
ஆமா.
நான் செக்கச்சேவன்னு இருந்தவன கேஸ் சிலிண்டர் நினைச்சுல வெளிய வந்துட்டேன்.
அடப்பாவி, நீங்க வேற வாலு பயல.
குனிஞ்சிட்டு இருந்தியா நீ?
Very strong coffee.
டேய், இங்க பாருடா, அப்பா பாருடா, கண்ணு ரெண்டு எப்படி ஒட்டி போயிருக்கு.
அம்மா, நீங்க கூட வர வர ஏன் கலர் ஆயிட்டீங்களம்மா.
டேய்,
தினம் உன்னை பாக்குறேன் இல்லடா மகனே, அதான்.
என்ன ஆச்சு பசங்களுக்கு? பாசம் அடமழையா பொழியுது இன்னைக்கு.
பணமழை தாங்க காரணம்.
பணமா?
ஆமா, நம்ம பிரபா எழுதின கவிதையெல்லாம் இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்குதுல்ல, அதுக்கு பணம் மணி ஆர்டர்ல வருது.
டேய், இந்த விஷயத்தை யார் அம்மா கிட்ட சொன்னது?
பிரபா தாண்டா என்கிட்ட சொன்னா.
ஏமா சொல்லிட்டு எங்கம்மா போனா?
பணத்தை வாங்குறதுக்கு அவன் போயிட்டான்.
போயிட்டானா? எங்க?
என்னங்கடா?
2 ஜீன்ஸ், 4 டி ஷர்ட், ஒரு ரீபேக் ஷூ, பட்ஜெட் தப்பிச்சிடலாம் பாக்குறியா?
டேய், ஒரு ஷூவே 3000 ரூபாடா.
வர்றதே 1000 ரூபா தான்டா.
போகட்டும், சாக்ஸ் வாங்கிட்டு போறேன்.
டேய், வந்துட்டான்டா. Ready?
Sir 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 sir, நிப்பாட்டு நிப்பாட்டு சார், பிரேக் இல்ல சார், தள்ளிக்கிறீங்க சார்.
ஸ்டாப்.
பிரபாகர் சார், பிரேக் இல்லையா?
பிரேக் இல்லையா? பிரேக்ல பிரபாகர் சார்,
என்ன?
ஊவா. எப்படி எப்படி 2 ஜீன்ஸ், 4 டி ஷர்ட், ஒரு ரீபாக் ஷூவா?
ஒன்னு கூட குறைச்சுக்கங்கப்பா, ஒரு ஊசிய போட்டு விடுங்கடா ஐயா.
டேய், இப்ப ஐஸ் இருந்தா போதும்டா.
அப்ப 1000 ரூபாய் என்னடா ராஜா? அப்புறம்
ஏய் முருகா, நல்லா இருக்கியா? ஏய், என்னாச்சு உடம்புக்கு ஏதாவது?
என்னப்பா அது சம்பந்தமே இல்லாம சைகை பண்றான்?
ஆஞ்சநேயருக்காக மௌன விரதம் இருக்கானா?
வெரி குட், நல்ல புள்ள. என்னையா ஒரே புகையா இருக்கு?
அது என்னன்னே தெரியல சார், காலையில இருந்து வாயை திறந்தா வெறும் புகையா போய்கிட்டு இருக்கு.
விரதம்னு சாப்பாட்டுக்கு பதிலா சாம்பிராணி சாப்பிட்டியா? அது இருக்கட்டும், வேலை தேடிட்டு இருந்தியே, எப்படி போயிட்டு இருக்கு?
அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு சார். முட்டி முட்டி மோதி நான் ஒரு முடிக்கு வந்துட்டேன்.
என்ன
பிரபா எப்படி கலெக்டர் ஆயிருவான், நான் டபாலி ஆயிருவேன். என்ன எதுக்கு சிரிக்கிறீங்க? ட்ரெஸ் எல்லாம் தச்சாச்சு சார். இந்த குறுக்கு ஒண்ணு செகப்பா போடுவாங்க பாருங்க, ஒரு பட்டை. அதுக்கு தான் செகண்ட் ஹேண்ட்ல ஒரு ஆள்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். ரிட்டையர்ட் ஆனாலும் வாங்கிட்டு போடா மூதேவின்னு இருக்கான்.
டவாலி அறுத்து கூட பரீட்சை எழுதணுமேப்பா.
ஐயோ, இது எவனுமே சொல்லலையே.
சும்மா சொன்னேன். Okay guys, all the best.
Right sir,
வரேன்.
Okay sir, okay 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 okay.
see you.
ஏன்டா அடிக்கிறீங்க?
ஏண்டா போய் போய் மாஸ்டர் வாயிலே ஊதுறது?
என்னடா லேடிஸ் அண்டா, லேடிஸ் அண்டா, ஏன்டா உனக்கு என்னை பார்த்து இலக்கரமா தெரியுதா?
அடிக்காத அண்ணா, அண்ணா அடிக்காத அண்ணா, அண்ணா அடிக்காதண்ணா, அண்ணா அண்ணா அடிக்காதண்ணா, அடிக்காதண்ணா.
இலக்கரமா இலக்கரமா?
நீதி நேர்மை ஒன்று இருக்கு. நான் வந்து சரியா தப்பானு நாலு பேரை வச்சு கேட்டாருங்க. அனாவசிய வேலை கை வைக்காதீங்க.
ஆமா, இவர் பெரிய மனுநீதி சோழ வம்சம்.
ஆமா
இவர் நீதி நேர்மையை விசாரிக்கிறதுக்கு போடா. வென்று வென்று இந்த வாய் தானே சொல்லு, இந்த
அண்ணா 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 அடிக்காதண்ணா.
டேய் முருகா, விடுறா.
வாய் தானே, இதே வாய் தானே, வாய் இருந்தா தானே உனக்கு.
ஏன்டா சின்ன பையனை போட்டு அடிச்சிட்டு இருக்க?
டேய் ராஜா, அவன் என்ன தப்பு பண்ணான்னு உன்கிட்ட சொன்னா நீ தடுக்க மாட்ட, பேசாம போயிரு நீ. உன்னைய
டேய், அவன் என்ன செஞ்சான்னு சொல்லிட்டு அடியேன்டா.
சொல்லவா?
சொல்லு.
டேய் நீயே சொல்றா.
சொல்ல முடியாத அளவுக்கு வாயில குத்தி போட்டு என்ன சொல்ல சொல்றீங்களா? நீங்களே சொல்லுங்க.
தெரியுதுல தெரியுதுல தெரியுதுல.
ஏய், என்னன்னு சொல்லேன்டா.
வாய முடுறா, வாய நடிக்கணும், அசையப்படாதாமா. டேய் ராஜா, இவன் என்ன சொன்னான் தெரியுமாடா? என்ன என்னன்னு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அப்படி பேச்சுலராவே இருப்பீங்க? காலகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு குடியும் குடுத்தனமா இருந்தா எங்களை மாதிரி பாக்குறவங்க கண்ணுக்கு எவ்வளவு லட்சணமா இருக்கும் அப்படின்னாடா. என்னடா இவளை பண்பா பாசமா பரிவோட அன்போட ஒருத்தன் சொல்றான்னு எனக்கு ஒரு சந்தோஷம். சரி, நீயே நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு அடக்கமான பொண்ணை பாடுறான்னு சொல்லிட்டேன்டா. அதுக்கு இவன் என்ன பண்ணா தெரியுமாடா? நேரே கைய புடிச்சிங்க கூட்டி வந்து, குழம்ப போடாத குழம்ப போடாத, கொன்றுவேன், குழம்ப போடாத, அடக்கமான பொண்ணு தானே வேணும். இது நேற்று தான் அடக்கமான பொண்ணு, அது முந்தா நாள் அடக்கமான பொண்ணு, எது வேணுமோ பிக்கப் பண்ணிக்கேன்றான்டா. கேட்டா உன் முகர கட்டைக்கு இது பத்தாதாங்கிறான். உன்னைய ஏ ராஜா விடு விடு, மிருகமா மாறிக்கிட்டு இருக்கேன், விடுடா, தப்பிச்சு ஓடிடுவான்டா, விடுடா, அவன் நிக்கிறான் பாரு, அவன் நிக்கிறான் பாரு, விடுடா.
ஓடுறா, ஓடி போடா, எழுந்திரிச்சு ஓடி போடா. டேய்
ராஸ்கல்.
டேய், பிரபா வரேன்டா. என்ன பிரபா லெட்டர் கைமா வந்திருக்க?
அதான் அந்த கவிதை கண்மணி லெட்டர் போட்டிருப்பா, என்ன பத்தி எழுதி சொன்னல, அதான் கேட்டு எழுதிப்பா போல இருக்கு, காட்டுறக்காண்டி கொண்டு வந்திருக்கான். இல்லடா எழுதி இருக்கால, குடு.
நிறைய எழுதியிருக்க, படிச்சு பாரு.
பிரியமானவருக்கு நலந்தானா? மலர்களின் வாசம், பறவைகளின் பாஷை, இயற்கையின் அழகு, மாலையின் வசந்தம், இப்படி எத்தனையோ விஷயங்களை என் ரசனைக்கு அறிமுகப்படுத்திய உங்களுக்கு என் மனதை அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறேன். உங்கள் கவிதைகளை நேசிப்பது போலவே உங்களையும் நேசிக்கிறேன்.
என்னடா இப்படி வம்புல மாட்டிக்கிட்டு வந்து நிக்கிற?
எல்லாம் ஒன்னாலதான்டா. சும்மா இருந்தவன போய்கிட்டு பதில் எட்டு போடு, என்கரேஜ் பண்ணு, அதை பண்ணு இதை பண்ணு இப்ப தெரியாத மாதிரி பேசுறியா நீங்க?
சும்மா இரு முருகா, சீரியஸ்னஸ் தெரியாம. டேய், இப்போ இதுக்கு என்னடா பண்ண போற?
ஏன்டா உச்சி குட்டுற?
பிரபா, நல்ல நல்ல பேண்ட் பிட்டா இருக்குப்பா, நான் ரெண்டு எடுத்துக்கிறவா?
எடுத்துக்க.
தேங்க்யூடா, thank you thank you.
Sir, வீட்டுல கல்யாணமா?
ஆமாங்க.
உங்களுக்கா?
என் தங்கச்சிக்கு.
ஓ, எடுத்துங்க.
இது நல்லா இருக்கு, இத பேக் பண்ணி பில் போடுங்க.
எடுங்க. சரி சார்.
38 நோட் பண்ணிங்க.
எப்போ கிடைக்கும் சார்?
நாளைக்கு மார்னிங் வந்து வாங்கிக்கோங்க.
Okay sir.
Hello, Pant தைக்கணும் எனக்கு.
Sir. இங்கே ரொம்ப காஸ்ட்லி ஆகும், வேற கடை பாருங்க சார்.
கிரெடிட் கார்டு பஞ்சு பண்ணுவீங்களா?
சாரி சார், தச்சிடலாம் சார்.
1 செகண்ட். ஆஃப் பேண்ட்டுக்கு எவ்வளவு, ஃபுல் பேண்ட்டுக்கு எவ்வளவு?
ஆஃப் பேண்ட்டு 300 ஆகும் சார், ஃபுல் பேண்ட்டுக்கு 600 ஆகும் சார். ஆமாம்,
அப்படின்னா ஆஃப் பேண்ட்டே தச்சிருங்க.
சரி சார்.
இறக்க மட்டும் பிடிங்க, இவ்வளவுக்கு வச்சிருங்க.
ஆ.
வரட்ட. யாரா அவன்? ஓ, நீங்க தானா முருகா? ஓ, முன்னாடி நின்று என் அழகு திருமுகத்தை பார்த்ததுனால நீ கண்ணாடியா பிறந்த பலனை அடைஞ்சிட்ட. போய்க்க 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 போய்க்க. டேய் பிரபா, சும்மா கருப்பா கருகருன்னு இருந்தாலும் கும்முன்னு இல்ல.
யாரடா சொல்ற?
என்னைய தாப்பா சொல்றேன். பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா. கண்ணாடிக்கு காது கேட்கும்னு ஒரு வயலும் சொல்லலையே. அம்மா, ஏயா மேல வந்து இடிச்சு இல்ல, சாரி கேட்க மாட்டியா?
என் ஊர்ல என்னைய பார்த்தாலே நடுங்குவாங்க.
ஏன் உன் ஊர் என்ன ஊட்டியா?
இல்ல, ட்ரிவாண்ட்ரம்.
ஊர் பேரை கேட்டோம்னா ட்ரூம் ட்ரூம்னு உரிமை அடிக்கிற. ஓ, திருவனந்தபுரமா? என் ஊர்ல நான் நின்னா பொதுக்கூட்டம், பேசுனா மாநாடு, நடந்தா ஊர்வலம், ஓடுனா ஒலிம்பிக்குடா ஒலிம்பிக்குடா என் வென்று.
ஓடுனா அப்ப ஓடு.
என்னது இது? கத்தி எதுக்கா கையில எடுத்த நீ பேசிக்கிட்டு போய் பொருள் எதுக்கு எடுக்கிற? எவன் எந்த நேரத்துல எதை எடுக்கிறான்னு தெரியல. ஆத்தாடி, இப்போ ஓட்ட பந்தயத்துல உன்ட்ட கோல்டு மெடல் வாங்கலாம், என் பேரை மாத்திக்கா நீங்க. ஏ வராதா வராதா பின்னால வராதா. ஏ முருகா வீடு கட்டா கட்டா வீட்டா.
ஏன்டா இப்படி ஓடி வர?
நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன்.
எஸ்டேட் கிளம்பிட்டு உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
டேய், என்ன ஜெயிச்சா? எங்க இருந்து ஓடி வர?
ஒண்ணு இல்லப்பா, அந்த மீசக்கார தம்பிக்கு எனக்கும் ஒரு சின்ன ஓட்ட பந்தயம், அதுல நான் தான் ஜெயிச்சேன்.
ஆமா, நீ ஜெயிச்சா அவன் ஏன்டா உன்னை முறைச்சு பாக்குறான்?
தோத்தவன் முறைக்கத்தானே செய்வான். போடா போடா, வெற்றியும் தோல்வியும் மனிதனுக்கு ஜகஜம். போ மூதேவி,
தொலைச்சு விடுவோம் தொலைச்சி.
ஓ விரலு நீ தொலைச்சாலும் சரி வச்சுக்கிட்டாலும் சரி, போடா என் வென்று.
எப்பா நீ எடு வண்டிய.
சீக்கிரம் எடுக்கப்பா, கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு கத்தி கூட தெரியுதாப்பா.
கொஞ்சம் தள்ளிக்கடா.
தள்ளிடுறா, வாயடிச்சு போட்டோட தந்தில வந்துட போகுது.